அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போது விருச்சிக ராசிக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிகம்னாலே தேள் சின்னத்தில் உள்ளது. டபான்னு நல்லவங்கள ஒன்றும் செய்யாது, அதுகிட்ட சீண்டுனா டபக்குன்னு போட்டுரும். அதேமாரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவங்களா யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டாங்க. நம்ம போய் கெடுதல் பண்ணால் ஒரு போட்டாலும் சும்மா சுருன்னு வலிக்கும். அதேமாதிரி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்னோட பழகும்போது எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், பழகணும். என்ன இதுதான் வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு சின்னம் கொடுத்துருக்காங்க. இது முன்னோர்கள் கொடுத்தது. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்தித்து கொண்டு காணொலியை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்வளம் திருச்சிற்றம்பலம். இப்போ நாம் பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்கு விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கேட்டை கோட்டை ஆளுமாங்க. அதனால் அது சில ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாங்க. பரவாயில்ல, எல்லாம் வல்ல இறைவனர்கள் கண்டிப்பாக நிச்சயம் அவர்களுக்கு தகுந்தாப்பும் சூழ்நிலை தகுந்தாப்பும் நடக்கும். கடினமான வேலைகளையும் எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய்க்கு நட்பு கிரகமான குரு பகவான் இந்த நாள் வரை உங்கள் ராசிக்கு 7இல் சஞ்சரித்தார். தற்போது ஏற்பட உள்ள ஒரு குரு பெயர்ச்சியின் மூலம் குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/5/2025 முதல் 2/6/2026 வரை 8ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் எதிலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். பணவரையில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் எதிலும் சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் வரவுக்கேற்றால் போல் சிக்கனமாக செலவு செய்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருப்பது, முடிந்தவரை ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தான 5இல் சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் இந்த இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத சில பொருளாதார உதவிகள் கிடைத்து எல்லா நெருக்கடிகள் வந்தாலும் அதனை எதிர்கொள்ளக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தனது சிறப்பு பார்வையாக 2, 4, 12 ஆகிய ஸ்தானங்களை வரும் நாட்களில் பார்வை செய்ய இருப்பதால் நெருங்கியவர்களின் உதவியால் எதையும் சமாளிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
வீடுகளை பழுது பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான சுப செலவுகளை செய்யக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். பிறந்த ஊரை விட வெளியூர் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு, அதுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டாகும். பூர்வீக சொத்து வகையில் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனையெல்லாம் தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். மன நிம்மதி ஏற்படும். திருமண சுப காரியங்களின் முயற்சிகளில் தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் ஒரு சில விஷயங்களை கையாளுகின்ற பொழுது சற்று கவனத்தோடு கையாள்வது நல்லது. முக்கிய விஷயங்களை வெளிநபரிடம் பேசாமல் இருந்தால் வீண் பிரச்சனையை தவிர்க்க முடியும். தொழில் வியாபார ரீதியாக எந்த ஒரு முடிவு எடுப்பது என்றாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் பராமரிப்பு செலவு அதிகரிப்பதால் உங்கள் பொருளுக்கு நல்ல விலை கிடைத்தாலும் லாபத்தை அடைய தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது என்பதால் சில வேலைகளை நீங்கள் நேரடியாக இருந்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அதன் காரணமாக உங்களுக்கு ஓய்வு நேரம் குறையக்கூடிய அமைப்பும் உண்டாகும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் சோர்வால் எந்த ஒரு விஷயத்திலையும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியாத சூழ்நிலை, தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படும். தேவையற்ற அலைச்சல் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நேரமாகும். வண்டி வாகனம் வாங்குறது கூட ஒரு சுப செலவு தான். கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் செலவு தான். அந்த பைக் வாங்கினா சுப செலவு தான். அதனால் கார் வாங்குறதாலும் வாங்கிக்கலாம், ஆனால் ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. லைசன்ஸ் இப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு வண்டி கொடுக்காதீங்க. அதெல்லாம் ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் வண்டி ஓட்டவே தெரில. வயசானவங்கலேருந்து பாவம் அவங்களோட சூழ்நிலை, அவங்க ஏதோ முன்னாடி சைக்கிளில் போயிட்டு இருந்த காலம் போய் இப்போ எல்லாம் வண்டி எடுத்துகிட்டு கண்ணும் தெரிய மாட்டேங்குது, காதும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, வீட்டில் சும்மா இருந்தால் ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு வேலைக்கு முடிஞ்ச வரல ஒரு வாட்ச்மேன் வேலை எதுக்கு போயிட்டுருக்காங்க. அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, காலம் அப்படி மாறி போயிட்டு. ஏன்னா வீட்டில் வேலை செஞ்சு செஞ்சு பழக்கப்பட்டவங்களும் வீட்டில் இருக்கிறது பிடிக்காது. வயசான சூழ்நிலைகள், இன்றைக்கி போனால் தான் சாப்பாடுங்கிற மாதிரிலாம் இன்றைக்கி போய் ஏதோ நம்மளால் முடிஞ்சு சம்பாதிச்சு கொடுத்தா அவங்களும் சாப்பாடு போடுறாங்க. மருமகனாலும் சரி மகனாலும் சரி, நிறையா வீட்டில் இப்போ வந்து கலிகாலத்தில் இது மாறி போச்சு. அதனால் எல்லாம் வல்ல அன்பர்களே, நான் ஒரே ஒரு வேண்டிக்கொள்வது தான், அம்மா அப்பா தெய்வம். அதில் வந்து நான் பல முறை இந்த என்னுடைய காணொலி சொல்லியிருக்கேன். அம்மா அப்பா தெய்வம், அவர்களை கண்கலங்க விடாதீர்கள். அவர்களை சொத்துக்களை அபகரித்து நாம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களோட சொத்துக்களை அபகரித்து நாம் நிம்மதியாக இருக்க முடியாது.
அதை முதல்ல புரிஞ்சுங்க. அவங்க அதை வந்து வாழ்க்கையில் இப்போ நிறையா இந்த டிவி திறந்தாலே இந்த செய்தி தான் கேள்விப்படுறேன். அதெல்லாம் வந்து அந்த வந்து அது ஒரு பெரிய வரலாறே இருக்குது. இந்த கர்மா வினையெல்லாம் அதெல்லாம் அதில் வரும். பழங்கால சொத்துக்கள்லாம் வந்துங்களா, ஒவ்வொரு மூதாதையர் சொத்துக்கள்லாம் நம்ம வாங்கி போட்டதில்லை, நம்ம வாங்கி சொந்தமாக சம்பாதிச்சு வாங்க போட்ட சொத்தை நம்ம இது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் மூதாதையர் சொத்துல வந்து நம்ம அனுபவிக்கிற பாருங்க, அது உண்மையிலே கர்மா, பயங்கரமான பாவச் செயல். அதுக்குண்டான பரிகாரம்லாம் செஞ்சிருங்க. பரிகாரம்னா என்ன, அவங்கள வந்து சந்தோஷமாக வைங்க, உரிய நேரத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, இதே மாதிரிலாம் செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. என்னடா இந்த டாப்பிக்கில் இது வந்து இறைவன் சொல்ல சொன்னது, அதனால் திடீர்னு இந்த டாபிக் வந்துட்டு கோச்சிக்காதீங்க. அடுத்தது நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போயிடுவோம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மற்றவருடைய வேலையும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். பணியில் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை நிமித்தமாக அடிக்கடி பயணங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் உங்கள் பணியில் நீங்கள் தற்போது கவனமாக செயல்படக்கூடிய விரைவில் ஒரு நல்ல நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் அமையும். சர்ப்பகிரகமான ராகு உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிலும் கேது 10ஆம் வீட்டிலும் சஞ்சரிப்பது உங்களை சுக வாழ்க்கை சொகுசு வாழ்க்கை பாதிக்கக்கூடிய அமைப்பாகும். தாய் வழியில் தேவையற்ற மனக்கவலை உண்டாகக்கூடிய ஒரு நேரம் என்பதால் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு 3 4 அதிபதியான சனி பகவான் தற்போது 5 சஞ்சரிப்பதால் எந்தவித பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவு எடுக்கின்ற பொழுது ஒரு முறை பல முறை யோசித்து செயல்பட்டால் வீண் விரயத்தை தவிர்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். வேலை பளு காரணமாக உடல் அசதி ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து கொண்டால் அவர்கள் மூலம் உள்ள கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் விலகி அனுகூலங்களை அடைய முடியும். பொருளாதார நிலை ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. முடிந்தவரை பிற விஷயத்தில் தலையீடு செய்யாது இருப்பது, சிறப்பு பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வாயை கொடுத்து அதிகமாக பேசாதீங்க. மெயினாக வந்து பெண்கள் ஆண்களிடம் அதிகமாக பேசாதீங்க. நிறைய அனுபவங்கள் இருக்குது, அது சொன்னால் நீங்களாம் வருத்தப்படுவீங்க. அதனால நான் சொல்கிறது கிடையாது. ஏன்னா நிறைய அனுபவங்கள், ஏன்னா விருச்சிக ராசியை நிறைய பார்க்குறேன், இப்படி தான் சில பேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் பேசாத, அதிகமாக பேசாத, பேசினாலே ஆபத்து, வாயில் வரலாம் உண்மைன்னு நினச்சிட்டு அவங்க பேசுகிறாங்க. அவங்களுக்கும் தனித்தனி சட்டமாக உருவாக்கிக்கிறாங்க. அதே பிறரோட மனதையும் நம்ம செயல்பாடுகள் சுயநலத்தோடு செயல்படுறதெல்லாம் யோசனை பண்ணுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம பொதுநலத்தோடு செயல்படுறோம்னு சொல்லிட்டு பயங்கரமான சுயநலத்தோடு இருக்காங்க. நான் சொல்கிறது ஏதாவது புரியுதான்னு தெரில. பொதுநலமாக நல்லா செய்கிறேன், நல்லா செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு சுயநலத்தோடு சில அன்பர்கள் இருக்காங்க. இது நேரடி அனுபவத்தை தான் உங்களை பகிர்ந்துக்கிறேன்.
கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றை சற்று சிந்தித்து செயல்பட்டால் அனுகூலமான பலன் இல்லை. யார்கிட்டையும் வந்து பணம் கொடுக்குறப்பையும் சரி வாங்குறப்ப தராதரம் தெரிந்து பழகுங்கள். நீங்கள் நல்லவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க. திடீர்னு ஒருத்தவன் எவனா வந்து ஆண்டவா உங்களை மாதிரி உங்களை பாரு உண்டா, உங்களை மாதிரி சாமி உண்டா, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லவர், ஒரு 500 ரூபா பணம் கொண்டா டக்குன்னு எடுத்து கொடுத்துருங்க. ஒரு நல்லவன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 திருப்பி கொடுக்குறாங்க கேட்டான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக கொடுக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு 20 ரூபா செலவு பண்ணாலும் 50 ரூபா செலவு பண்ணாலும் யோசனை பண்ணுவீங்க. ஆனால் தெரியாத முகங்களுக்கு தெரியாமல் அள்ளி அள்ளி கொடுப்பீங்க. கடைசியில் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இதேமாதிரி இருக்குது விருச்சிக ராசிக்கு இப்படி இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த காத்திருக்கிற கௌரவமான பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். கட்சி பணிகளுக்கு செய்யும் செலவுகள் வரவுக்கு மீறியதாக இருக்கும். விவசாயிகளுக்கு விளைச்சல் சுமாராக இருந்தாலும் போட்ட முதலில் எடுத்துவிட முடியும். படிப்பு மாணவர் கல்வியில் மிகுந்த அக்கறை எடுக்க வேண்டியிருக்கும். நன்கு படித்தாலும் தேர்வின் போது ஞாபக மறதி ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் நல்ல மதிப்பிலை பெறுவீர்கள். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் அன்றாட பணிகளை சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருந்தாலும் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் காரியம் கூட குற்றம் குறைகளை கண்டுபிடிப்பீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களுக்கு மறுபடியும் வக்கரகதி வந்து என்னன்னா 18 10 ரிட்டர்ன் வரார். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் வரார். குரு பகவான் அதிசாரமாக உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9 சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். இந்த ஒரு 2-3 மாதம் ஓடிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் பேக் வரப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதனால் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் யாவும் படிப்படியாக குறையும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். தற்போது இருக்கும் கடன்கள் குறையும். ஜென்ம ராசிக்கு நாளில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். உணவு விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். சனி 5 சஞ்சரிப்பதால் எதிர்பாராத அனுகூலங்கள் ஏற்படும். திருமணம் போன்ற காரியங்களுக்கு முயற்சிகள் சூப்பராக இருக்குது. வியாபார செயல்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் யாவும் குறைந்து முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் 5/12லேருந்து 11/3/2026 மறுபடியும் மாறுகிறாரு. உங்கள் ராசிக்கு சனி சஞ்சாரம் செய்வது நல்ல அமைப்பாகும். நீங்கள் நினைந்து நடக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி மேல் வெற்றினை பெற முடியும். பரிகாரம் ரொம்ப நேரம் போட்டு வளவளன்னு எழுதிட்டு உங்களையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஜென்ரலாக ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் அப்படி இப்படி ஓட்டுங்க. பணம் வரவெல்லாம் சிறப்பாக இருக்குது, பொருளாதாரம் நல்லா இருக்குது. தயவுசெய்து வாயை மட்டும் கொடுத்துடாதீங்க. சுப செலவுகள் நடைபெறும். வண்டி வாகனம் வாங்கிக்கலாம். கல்யாண செலவு பண்ணுங்கள். எல்லாம் நன்றி இருக்குது நிலைமைக்கு. விருச்சிக ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானமான 8 சஞ்சரிப்பதால் வியாழக்கிழமை தோறும் குரு பிரீத்தியை தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது நல்லது. ஏழை எளிய பிராமணருக்கு தானம் செய்வது, மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது நல்லது.
எல்லாம் வல்ல இறைகள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். மீண்டும் அடுத்த மாதம் பெண்ணா மாதம் நடக்குது, சித்திரை முடிய போகுது. நாளையிலேருந்து நாளிலேருந்து வைகாசி, வைகாசி முடிஞ்சோடனே அடுத்தது அடுத்த மாத பலன்கள். குரு பயிற்சி பண்ணணும்னா அடுத்த மாத பலன்கள் சொல்கிறேன். ஒவ்வொரு மாதமும் பலன்கள் எப்படி இருக்குங்கிறது நீங்கள் அதுக்கு தகுந்த நடந்துங்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.